அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர், முழுமையான பாலஸ்தீன விடுதலை என்ற இலக்கை நோக்கி போகின்ற பாதையில் பயங்கரமான தடைகள் அது இப்பொழுது இஸ்ரேல் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற, நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல்கள். அதற்கு பதிலாக ஹூத்திஸ் அவர்கள் மீது நடத்துகின்ற தாக்குதல், அல் குத்ஸு, அதே போல் ஹமாஸ் இவர்களும் வீரியமாக தாக்கி கொண்டிருக்கிறார்கள். நேற்று தலைப்புச் செய்திகளை பிடிப்பதும் ஹூத்திஸுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த சண்டை. அமெரிக்கா 17 முறை சாகர் என்ற இடத்தை தாக்கியிருக்கிறது. அந்த இடத்தில் எத்தனை சேதாரங்கள் ஏற்பட்டது என்பதை யாரும் சொல்லவில்லை. சாகரை 17 முறை தாக்கினார்கள். அதற்கு பதிலாக நாங்கள் அமெரிக்காவினுடைய யுத்த கப்பல்கள் ரெண்டனவற்றை உடைத்தோம். ஒரு 15 தாக்குதல்களை நாங்கள் முதலில் தாக்கிவிட்டதால், ப்ரீஎம்டிவ் அட்டாக் பண்ணிவிட்டதால் எங்கள் மீது நடத்த முடியவில்லை. காலையில் 2 மணி நேரம் தொடர்ந்து செங்கடலிலே சண்டையிட்டோம். அதில் செவரல் நேவி வெசல்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அமெரிக்க கப்பல் படைக்கு சொந்தமான பல சிறு கப்பல்களை அழித்தோம். USS Truman, Harry S Truman மீது 2 தாக்குதல்களை நடத்தினோம். அதனுடைய தளங்கள் சேதாரப்படுத்தப்பட்டன. அதனால் எங்கள் மீது உள்ள தாக்குதல் பெரிய அளவில் குறைந்தது. இல்லையேல் ஒரு 30 அல்லது 40 தாக்குதல்களை நடத்தியிருப்பார்கள் என்று யஹ்யா சாரி என்ற ஹூத்திசனுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லியிருக்கிறார். அடுத்தது 30 மேஜர் சிட்டிஸ் இன் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய 30 பெருநகரங்களில் நடந்த தாக்குதல்களில் செட்லர்ஸ் எல்லாம் பதுங்கு குழியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பெரும்பாலான வந்தேரிகள் பதுங்கு குழியில் மட்டுமே வாழ்கிறார்கள், வெளியிலே வர முடியாத அளவுக்கு தொடர்ந்து தாக்குதல். 30 முக்கியமான நகரங்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஜெருசலத்தில் உள்ள வந்தேர்களின் குடியிருப்புகள் மீதும் சைரன் சத்தம். அதனால் பதுங்கு குழியில் அவர்கள் எல்லோரும். ஜெருசலத்தில் நெதன்யாகு வீட்டை சுற்றி பயங்கரமான மக்கள் கூட்டம், நெதன்யாகுவை வெளியேறச் சொல்லி. அதனால் நேற்று நடந்த கூட்டத்திற்கு அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேல் ஹேஸ் ஹெலிகாப்டரில் போயிருக்கார். மக்கள் கூட்டத்தில் போனால் அவர்கள் அடித்து நொறுக்கி விடுவார்கள் என்று. அதே போல பைத்தியக்காரன் பென்கர் ஒரு பெரிய பரிவாரத்தோடு பயங்கர பாதுகாப்போடு பின்வாசல் வழியாக நேற்று அவர்களுடைய அமைச்சரவை கூட்டத்திற்கு உள்ளே போயிருக்கிறார். சின்பத்துக்கும் பென்கருக்கும் இடையே உள்ள சண்டையில் கத்தர் டிரான்ஸ்ஃபர் பணம் என்ற ஒரு பெரிய அளவில் பணத்தை மோசடி பண்ணது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே பென்கர் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில் பிரபல்யத்தை இழந்து கொண்டு வருகின்றார். அடுத்தது பென்குரியன் ஏர்போர்ட்டு 2 முறை நாங்கள் தாக்கினோம், பென்குரியன் ஏர்போர்ட்டு ஸ்தம்பித்து கிடக்கிறது என்று சொன்னார்கள். எப்போதோ உள்ள வீடியோக்கள் சிலவற்றை போட்டு பென்குரியன் ஏர்போர்ட் இப்பொழுதும் வேலை செய்து கொண்டிருப்பதாக காட்டுகிறார்கள். அடுத்து பாம் ஷெல்டர்ஸ் சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய பாம் ஷெல்டர்ஸை குறிவைத்து ஹூத்திஸ் தாக்கியிருக்கிறார்கள். அங்கிருந்த மக்கள் அங்கிருந்து வெளியேறி ஓடி இருக்கிறார்கள். ஒரு 100 பேரோ 200 பேரையோ இன்னும் சொன்னால் ஒரு 500 பேரையோ தாக்கி அழித்திருக்க முடியும். ஆனால் பொதுமக்களை, சாதாரண அப்பாவி மக்களை கொலை செய்வது ஹூத்திஸுடைய நோக்கமல்ல. அவர்களை சிதறி ஓடுவதில் அவர்களில் பலர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இஸ்ரேல் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் ஒரு 50 பேரை குறிப்பிடுகிறது. அடுத்தது காசாவுக்கு வந்துவிட்டால் நேற்று மட்டும் 62 பேர் கொலை செய்யப்பட்டு சகிதாக்கப்பட்டிருக்கிறார்கள். 296 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இது 24 மணி நேரத்தில் நடந்தது. இப்பொழுது மொத்தத்தில் ஷஹீதானவர்கள் 50,100 கிட்ட 100 எட்டுகிறது. ஆனால் அதனுடைய சரியான எண்ணிக்கையை வெளியிடவில்லை. அடுத்தது நேற்று யூஎன் காம்பவுண்ட் சொல்லக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய காம்பவுண்டில் குண்டு போட்டதுனால ஐக்கிய நாடுகள் சபை நான் அங்கே இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸை குறைச்சிக்கிடுவேன்னு சொல்லியிருக்கு. இந்த காசாவில் நடக்கின்ற படுகொலைகளுக்கு விட்னஸ், கண்ணால் கண்ட சாட்சியம் இருக்கக்கூடாது என்பதாக இஸ்ரேல் அங்கிருந்த 2 அல் ஜசீராவின் முக்கியமான பத்திரிகையாளர்களை கொலை செய்திருக்கிறது, குறிவைத்தே கொலை செய்திருக்கிறது. அது உலக பத்திரிகையாளர்களிடையே மிகப்பெரியதொரு போராட்டத்துக்கு காரணம் வகுத்திருக்கிறது. அந்த 2 பேரும் நிறைய கவரேஜ் பண்ணாங்க என்பதுதான் அவர்கள் செய்த ஒரே குற்றம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நமது செய்தி சேனல்கள் கூட சஹீதுகளை சந்திக்காமல் செய்திகளை சேகரிப்பதில்லை எதிரிகள் முகாம்களில் அவர்கள் இயங்கும் போது. இத்தனைக்கும் அல் ஜசீராவை எல்லா இடமும் தடை செய்து விட்டார்கள். அவர்கள் இஸ்ரேலில் நடப்பதை எகிப்திலிருந்து இஸ்ரேலில் உள்ள கரஸ்பாண்டன்ட்களை வைத்து செய்திகளை சேகரித்துத்தான் வெளியிடுகிறார்கள். இது காசாவில் அவருடைய இனப்படுகொலைகளை போட்டோ எடுத்துக்கொண்டிருந்த அல்லது வீடியோகிராஃபிங் எடுத்துக்கொண்டிருந்த 2 பேரை கொலை செய்து இருக்கிறார்கள். அதை எல்லா ஊடகங்களும் எல்லா இராணுவ நோக்கர்களும் கண்டித்திருக்கிறார்கள். தங்களுடைய படுகொலைகளுக்கு விட்னஸே இல்லாமல், சாட்சியங்களே இல்லாமல் செய்ய வேண்டும் என்று இருக்கிறது என்று. ஹைஃபாவில் நேற்றும் ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. ஹூத்திஸ் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அங்கிருக்கின்ற பாலஸ்தீனன் ஒருவன் வெளியே இறங்கி வந்து துப்பாக்கியால் அங்கிருந்த இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை கொலை செய்திருக்கின்றார். அல்சிஃபா ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் நாம் இதுவரைக்கும் சொல்லி வருகின்றோம், அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் உருப்படாத அளவுக்கு ஆக்கிவிட்டார்கள் என்று. ஆனால் போராளிகள் அதை ஓரளவுக்கு சரி செய்து வேலை செய்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது உள்ள தடைகளால் போதுமான அளவுக்கு எரிபொருள் இல்லை என்று போராளிகள் குழுக்கள் அறிக்கை விட்டிருக்கின்றன. அதனால் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கிறது என்று. வெஸ்ட் பேங்க் அதன் பிறகு இஸ்ரேலுடைய தாக்குதல் ரஃபாவில் நடந்திருக்கிறது. பொதுவாக வேலை செய்ய வந்த பேராமெடிக்ஸ் ஒரு 15 பேரை கடத்தி கொண்டு போயிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் விட்னஸாக ஆகிவிடக்கூடாது என்று. ஆனால் அந்த பேராமெடிக்கல்ஸ் என்று சொன்ன இணை மருத்துவர்கள் என்ன ஆனார்கள் என்று இதுவரைக்கும் தெரியவில்லை. பெய்த் லோஹியா, கான்யூனிஸ், ஜபாலியா ஆகிய இடங்களை தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அதே போல மேற்கரைக்கு நாம் வந்தோம் என்று சொன்னால் பல ரமலாவில் நேற்று நிறைய வீடுகளை சோதனையிட்டு பல இளைஞர்களை கைது செய்திருக்கிறது. ஹெப்ரானில் பாலஸ்தீனர்களெல்லாம் ஒன்று கூடி ஒரு இடத்தில் இப்தாருக்காக குழுமி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் செட்லர்ஸ் ஓடிச் சென்று அவர்களுடைய இல்லங்களில் அமர்ந்துவிட்டு நாங்கள் தான் பூர்வீக குடிகள் என சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு போராளிகள் குழுக்களும் பொதுமக்களுமாக சேர்ந்து அவர்களை வெளியேற்றி இருக்கிறார்கள். ஆனால் அதில் முழுமையாக அவர்கள் வெற்றி பெறுவதற்கு முன்னால் இஸ்ரேல் இராணுவம் வந்து தடுத்து விட்டது. அடுத்தது இஸ்ரேலுடைய ரைட்ஸ் குரூப் ஒன்று, Peace now என்ற ஒரு அமைப்பு. அது வந்து செட்டிலர்ஸ் வந்து அதாவது வந்தேரிகள் இங்கே பண்ணக்கூடிய கபலீகரங்கள் இஸ்ரேலுக்கு மேலும் பின்னடைவுகளையும் இஸ்ரேலுக்கு மேலும் அவமானங்களையும் பெற்றுத் தருகிறது. இஸ்ரேலினுடைய வெளிநாட்டு உள்நாட்டு கொள்கைகளை தீர்ப்பவர்களாக இஸ்ரேலில் வந்து குடியேறிகள் வந்தேரிகள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது, இதை தடுக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஹிந்து ரஜப் நேபாளில் ஹாலிடேக்கு வந்திருந்த, விடுமுறைக்கு வந்திருந்த இஸ்ரேலிய இராணுவர் ஒருவன் மீது நேபாள் நீதிமன்றத்தில் ஒரு புகாரை கொடுத்து அவரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறது. கைது செய்து விட்டார்களா என்பது தெரியவில்லை. அடுத்தது இஸ்ரேலுடைய கேப்டிவ்ஸோட ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து டிஃபென்ஸ் மினிஸ்டரை சந்திக்கணும்னு சொல்லியிருக்காங்க, முடியலை. நத்தியானுவை சந்திக்கணும்னு சொல்லியிருக்காங்க, ஓடி போயிட்டான். இப்படியாக அங்கு அது தொடர்கிறது. லெபனானிலும் இஸ்ரேல் சில தாக்குதலை நடத்தி இருக்கிறது. ஆனால் அங்கிருந்து எதுவும் பதிலடி வந்ததாக தெரியவில்லை. சிரியாவில் இன்னும் சில இடங்களில் அது தன்னுடைய நகர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் அங்கிருக்கின்ற இஸ்லாமிக் ஃப்ராண்ட் சில எதிர்த்தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஆனால் 6 பேர் பொதுமக்கள் கொலை செய்திருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேல் பல இடங்களிலும் பொதுமக்களை கொலை செய்து கொண்டே இருக்கிறது. ஹூத்திஸ் தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். நேற்று எப்பாவில் நடந்த மிலிட்டரி டார்கெட்டில் நடந்த தாக்குதல் மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அது இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாழ்கிற தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.